தேர்தல்களில் இவிஎம்களை தவிர்த்து பாரம்பரிய வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்று Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள டால்கோட்ரா மைதானத்தில் நடந்த அரசமைப்பு தின நிகழ்ச்சியில் பேசிய கார்கே, பட்டியலின, பழங்குடியின மக்கள், பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் ஏழைகளின் வாக்குகள் வீணாக போவதாக கவலை தெரிவித்தார். தேர்தல்களில் இவிஎம்களை பயன்படுத்தக்கூடாது, வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். இவிஎம்களை அமித்ஷா அல்லது பிரதமர் மோடி வீடுகளில் வைத்துக் கொள்ளட்டும். வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்தினால்தான் பாஜகவின் உண்மையான நிலை தெரிய வரும். வாக்குச்சீட்டு பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற பிரச்சாரத்தை Congress முன்னெடுக்க வேண்டும் என்று கூறினார். ராகுல் காந்தி தலைமையில் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வாக்குச்சீட்டு முறைக்காக பாரத் ஜோடோ யாத்திரை போல் மீண்டும் ஒரு பேரணி செல்ல வேண்டும் என்று கூறினார். இந்நிலையில் கார்கேவின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் அளித்துள்ள பாஜக, இவிஎம்களை குறைக்கச் சொல்வது மூலம் இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் உச்சநீதிமன்றம் போன்ற அரசமைப்புகளை Congress அவமதிக்கிறது. ஜம்மு காஷ்மீர், தெலுங்கானா, வயநாடு, இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட் ஆகிய தேர்தல்களில் Congress வெற்றி பெற்ற போது இவிஎம்கள் நன்றாக வேலை செய்கிறது என்றும், பாஜக வெற்றி பெற்றால் Congress இவிஎம்களை குறை சொல்லுகிறது என்றும் பாஜக கடுமையாக விமர்சித்துள்ளது.